குளித்தலை பேருந்து நிலையம் காந்தி சிலை முன்பு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேசிய முற்போக்கு திராவிட கழக தெய்வ திரு கேப்டன் அவர்களின் நல்லாசியுடன் தேமுதிக பொதுச் செயலாளர் திருமதி அன்னியார் அவர்களின் ஆணைக்கிணங்க கரூர் புறநகர் மாநகர் மாவட்ட கழகம் மற்றும் குளித்தலை நகர கழக சார்பில் தமிழகத்தின் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் குளித்தலை நகரம் பேருந்து நிலையம் அருகில் தேமுதிக சார்பில் கண்டன கோஷம் முழக்கத்துடன் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேமுதிக தமிழகம் முழுவதும் பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுவை சப் கலெக்டர் நேர்முக உதவியாளர் மகுடேஸ்வரனிடம் வழங்கப்பட்டது. குளித்தலை நகர கழக செயலாளர் சுப்பிரமணியன் வரவேற்புரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சிவராஜேந்திரன், அரவை முத்து மாவட்ட கழக செயலாளர்கள் தலைமை வகித்தனர். ரங்கநாதன் மாவட்ட அவைக்கழக தலைவர், ராஜசேகர் மாவட்ட கழக பொருளாளர், மாவட்ட கழக துணைச் செயலாளர் சுப்பிரமணி, தாமோதரன், கிருஷ்ணமூர்த்தி, பகவதி, சண்முகம், லக்ஷ்மி, மருதையா, வடிவேல், பழனிசாமி, விஜயகுமார், முத்து, ராஜரத்னம், தங்கசரவணன், மாநகர் மாவட்ட கழக நிர்வாகிகள் முருக சுப்பையா, பாலசுப்ரமணியன், பெரியண்ணன், கார்த்திகேயன், ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்கள் குளித்தலை ராஜா என்கிற ராஜ்குமார், கடவூர் கே ஆர் ஆர்வின், தோகைமலை சக்திவேல், கிருஷ்ணராயபுரம் கிழக்கு சுப்பிரமணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழக அரசை கண்டித்து மாவட்ட கழக செயலாளர் கண்டன உரையாற்றினர். இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தேமுதிக பொறுப்பாளர்கள் ரமேஷ், வடிவேல், வேலுச்சாமி, சத்யராஜ், ஆரிஃப் ராஜா, அனிதா, ஆனந்த், கலையரசன், ராஜா, ராஜ்குமார், முரளி, தியாகராஜன், தொழிற்சங்க மனோகர், இப்ராம் ஷா, நாகராஜ், ஜெயகாந்த், மருதமுத்து, ரங்கசாமி, ஸ்னேகா மகாமுனி, ஏராளமான கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
மக்களிடத்திலே வன்மையும் தீமையும் ஒன்றாக செலுத்திக் கொண்டிருக்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மக்கள் வெறுப்படைந்து கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டு காலம் ஆகின்றது. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலே நாற்பது தொகுதியும் நாங்கள் தான் என்று வெற்றி பெற்றோம் என்று மார்பு தட்டி கொண்டிருக்கும் இந்த திமுக அரசு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி.
எழுச்சி மிக்க மங்கை வீரநாச்சியார் திருமதி அன்னியார் அவர்களின் ஆணைக்கிணங்க இன்று தமிழகமெங்கும் நடைபெறும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று கரூர் புறநகர் மாவட்ட கழகம், மாநகர மாவட்ட கழகத்தின் சார்பிலும் குளித்தலை நகர கழகத்தின் சார்பில் நடைபெறும் இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கும் வரவேற்பு ஆற்றிய மரியாதைக்குரிய குளித்தலை நகர கழக செயலாளர் சுப்பிரமணியன் அவர்களுக்கும், ஆயிரம் ரூபாய் மக்கள் பணத்தை, ஆயிரம் ரூபாய் மக்கள் பணத்தை ஆட்டோ போட.